ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மொறு மொறுன்னு சிம்பிளான தட்டு வடை செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Devi kolathur Embroidery சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி பசங்கள்லாம் வீட்டில் இருக்கிறாங்கங்க. இந்த மழைக்கு அதுவும் நம்ம சூடாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக சிம்பிளாக நம்ம இன்றைக்கி தட்டு வடை தான் செய்ய போகிறோங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன் கடல மாவு. இதில் வந்து நம்ம 2 டம்ளர் அளவுக்கு கடல மாவு எடுத்துருக்குறோம். இப்போ அரிசி மாவை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு, இன்னொரு ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். மொத்தம் 2 ஸ்பூன் அளவுக்கு. இது கூட உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 8 காஞ்ச மிளகா அளவுக்கு, இப்போ 8 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த மேல் பகுதி மட்டும் எடுத்துருங்க. இப்போ இது கூட வந்து நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். ஒரு 10 பூண்டு பல் அளவுக்கு நான் எடுத்துருக்கேன். 10 பூண்டு பல் எடுத்துருக்கிறேன். இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன் இது கூட. இப்போது இந்த கருவேப்பிலை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்துருக்கிறேன். இது நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டோம். இது எப்படின்னா வந்து கொரு கொருப்பாக இந்த மாதிரி அரைச்சிருக்கிறேங்க. இந்த மாவு கூட வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சது கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். அந்த நேரத்தில் வீடியோ எடுக்க முடியலங்க. நீங்கள் பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக மேலே வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் இருக்கும்.
அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து அடுத்து எப்படி நம்ம செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுட்டு கடாய் சூடாகணுன்னே நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சூடாகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த அளவுக்கு ரவுண்டு பண்ணியிருக்கிறோம். இப்போ நான் இதில் எண்ணெய் சேர்த்துருக்குறேன் கொஞ்சம், ஏன்னா ஒட்டாமல் இருந்து வச்சுட்டு. நீங்கள் கவர் எதுனா இருந்தால் கூட அந்த கவரில் கூட நீங்கள் எண்ணெய் சேர்த்துட்டு கூட இந்த மாதிரி செய்யலாம். இப்போ வந்து இந்த டம்ளர் ஒன்று எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளரை வந்து நம்ம பின் சைடு வந்து இப்படி வச்சுட்டு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அப்படி இதை எடுத்து நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கையில் செய்கிற மாதிரி கூட நம்ம சேர்ந்துக்கலாங்க. இப்படி தட்டிட்டு கூட நல்லா மெலிசாக தட்டணும். கனமாக இருந்தால் ரொம்ப ஹார்டாக இருக்கும், சாப்பிட முடியாது. கையிலனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுக்க செய்ய. நான் வந்து எண்ணெய் தடவிட்டு தான் அது மேலே இதை நல்லா வச்சு அழுத்தம் கொடுத்துருக்குறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறுன்னு தட்டு வடை ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Devi kolathur Embroidery சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.